இந்திய ராணுவ வீரர்களுக்கு ஆதரவாக சென்னையில் முதல்வர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் ஒற்றுமை பேரணி நடைபெற்றது. 8 கோடி தமிழர்களின் தெளிவான ஒற்றுமையை வெளிப்படுத்தும் பேரணி இது என்று ஆளுநர் RN Ravi வாழ்த்து தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் அத்துமீறல்களுக்கும் தீவிரவாத தாக்குதல்களுக்கும் எதிராக வீரத்துடன் போர் புரிந்து வரும் இந்திய ராணுவத்தினருக்கு நமது ஒன்றுபட்ட உணர்வையும் ஆதரவையும் வெளிப்படுத்தும் வகையில் சென்னை கடற்கரை சாலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் பேரணி நடைபெற்றது. டிஜிபி அலுவலகம் முன்பு இருந்து போர் நினைவு சின்னம் வரை நடைபெற்ற இந்த பேரணியில் முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி மற்றும் அமைச்சர்கள், தோழமை கட்சி தலைவர்களான வைகோ, முத்தரசன், சண்முகம் உள்ளிட்ட பலரும் தேசிய கொடியை ஏந்தியபடி நடந்து சென்றனர். மேலும் பேரணியில் NCC, NSS மற்றும் கல்லூரி மாணவர்களும் முன்னாள் படை வீரர்கள், பொதுமக்கள் என பல ஆயிரம் பேர் பங்கேற்றனர். பேரணி நிறைவடைந்த போர் நினைவு சின்னம் அருகே வைக்கப்பட்டிருந்த பெஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் படங்களுக்கும் தற்போதைய போரில் உயிர் நீத்த ஆந்திர ராணுவ வீரரின் உருவ படத்திற்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்ற ஒற்றுமை பேரணிக்கு ஆளுநர் RN Ravi வாழ்த்து தெரிவித்தார். 8 கோடி தமிழர்களின் தெளிவான ஒற்றுமையை வெளிப்படுத்தும் பேரணி என்றும் தேசிய இறையாண்மையை பாதுகாப்பதற்கான நமது ஈடுபாட்டை இந்த பேரணி மீண்டும் உறுதிப்படுத்துவதாகவும் ஆளுநர் RN Ravi கூறியுள்ளார்.